முடக்கத்தான் கீரை ரசம். முடக்கத்தான் கீரை ரசம். அதுக்கு தேவையான பொருட்கள் மிளகு, மிளகாய், சின்ன சீரகம், மல்லி, வெள்ளைப்பூடு, ஒரு இஞ்சி துண்டு, இவ்வளோத்தையும் சேர்த்து மிக்சி ஜாரில் அரைக்கவும். நல்லாக அரைத்து இந்த முடக்கத்தான் கீரையை போட்டு புளி விட்டு நன்றாக அரைத்தெடுத்த பின்பு புளியை விட்டு ரசம் செய்வது எப்படி என்று சொல்கிறேன். தேவையான பொருட்களை சொல்லியிருக்கிறேன். இனி ரசம் செய்வதை காட்டுறேன். அரைத்த எல்லாம் சேர்த்து அரைத்த இந்த மிக்சி, அதான் வந்து எல்லாம் சேர்த்து அரைத்த இந்த ரசத்துக்கு இதை இதுக்குள்ளே ஊற்றிட்டு தேவையான அளவு உப்பு போடணும். அளவு உப்பு உப்பு பார்த்து போடுங்க. அடுத்தது புளி வந்து நான் வந்து இந்த புளி தான் பாவிக்கிறேன், பொறுக்கா புளி. அந்த புளி தான் நான் பாவிக்கிறேன். இதை எப்படி போட்டு மிக்சியை அதோட இந்த முடக்கத்தான் கீரை, இந்த கீரையை போட்டு இப்படித்தான் ரசம் வைக்கிறது. முடக்கத்தான் கீரை ரசம். நன்றாக கொதிக்க விடுவோம். இந்த கீரை அவிய மட்டும் இந்த ரசத்தை நல்லா கொதிக்க விடுவோம். இப்படி ரசம் செய்து குடிக்கலாம், சோத்தோடு சாப்பிடலாம். கை கால் வலி, உடம்பில் இருக்கிற நோய் எல்லாத்துக்கும் நல்லா நல்ல உடம்பு ஆரோக்கியத்தை கொடுக்கும். இது சாப்பாட்டோட நீங்கள் சோத்தோடு விட்டு சா குடி சாப்பிடலாம், அல்லது தனியாக குடிக்க வேணும்னாலும் இதை செய்து குடிக்கலாம். முடக்கத்தான் கீரை ரசம் என்னென்ன தேவை? வெள்ளைப்பூடு, இஞ்சி, மிளகு, சின்ன சீரகம், மல்லி, ரெண்டு மிளகு, மிளகாய் அதையும் போட்டு செத்தல் மிளகாய் போட்டு இப்படி செய்து அரைத்தெடுத்து புளி விட்டு உப்பு போட்டு அளவான உப்பு போட்டு இதை நீங்கள் இப்படி ரசம் செய்து குடியுங்கள். நல்ல நன்றி, வணக்கம். ஷேர் பண்ணுங்க, லைக் கொடுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க கட்டாயம்.